ஹாய் காய்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளாளகுண்டத்தில் உலகத்திலே மிக உயரமான நந்தி சிலை வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஓப்பனிங் டேக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ. எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு அலைச்சல் நிறையா, அதனால் வந்து என்னால் சரியாக எடிட் பண்ணி போட முடியல. அதனால தான் வந்து அப்படியே போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து உங்களுக்காக இந்த வீடியோ நான் எடிட் பண்ணி போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். பைக் பார்க் பண்ணுறதுக்குமே கூட இங்கே நிறைய இடம் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எங்களுக்கு தெரியாதனால முன்னாடியே பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் நடந்து வந்தோம். என்றைக்கு இது ஓப்பனிங்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அன்றைக்கி எங்களுக்கு கல்யாண நாளுமே கூட. அதனால் வந்து இந்த ஸ்பெஷல் டேவை இங்கே வந்து கழிக்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருந்தோம். மதிய டைமில் வந்துட்டோம். ரொம்பவே வெயில் அதிகமாக இருந்துச்சு. அப்படியே உள்ளே போனதுக்கப்புறமா வந்து முன்னாடியே நந்தி சிலை வந்து அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக கட்டியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த நந்தி சிலையோட உயரம் வந்து 45 அடியில் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நந்தி சிலை வயிற்றுக்குள்ளே வந்து சிவன் சிலை வந்து 15 அடியில் வச்சு கட்டியிருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. நந்தியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு முன்னாடி வந்து ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு. அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து சின்னதாக ஒரு பிள்ளையார் சாமி வச்சுருந்தாங்க. அந்த சாமியையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனதுமே அந்த அளவுக்கு எதுவும் க்ரௌடு இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே நல்லாவே சாமியை பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம்.
வெளியில் வந்ததுமே சைடில் வந்து ஒரு கூடாரம் மாதிரி போட்டு ஓமகுண்டம் வளர்த்துருப்பாங்க போல். அந்த ஓமகுண்டத்தை வந்து நாங்கள் தொட்டு கும்பிட்டு நீரெலாம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தவுடனே ஒரு கீவ் நின்றுட்டு இருந்துச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து அபிஷேக லிங்கம்னு சொல்லி சிவனோட சிலை வந்து வச்சுருந்தாங்க. அதை வந்து நம்மளே வந்து அபிஷேகம் பண்ணலாமா அந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. நாங்களும் சரி பண்ணலான்னு சொல்லிட்டு பரவாயில்ல, வெயில் அடித்தாலும் பரவாயில்ல, கீவில் நின்று போய் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் பண்ணிட்டு வந்தோம். அபிஷேகம்லாம் நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கோயில்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு கோயிலை நாங்கள் சுற்றி வந்தோம். சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடைசியில் ஒரு மூலையிலையும் நந்திக்கு சைடில் வந்து ஒரு சிவன் வச்சுருந்தாங்க. அதையும் கும்பிட்டுட்டு அப்படியே நந்தி சுற்றி வந்துட்டு முன்னாடி ஒரு சிவன் கோயில் சின்னதாக வச்சுருந்தாங்க. அங்கேயும் சாமியெல்லாம் கும்பிட்டு நீர் கொடுத்தாங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து போகலான்னு பார்த்தோம். போகலான்னு பார்த்தா இங்கே வந்து அந்த நந்தி வந்து வயிற்றுல வந்து சிவன் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அதை வந்து நிறைய பேர் ஏறி ஏறி போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ஓப்பன் பண்ணிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்படி போய் சுற்றிட்டு வந்தால் கால் வலிக்குன்னு சொல்லிட்டு இப்படியே நடுவில் வந்து பூந்து போயிட்டோம். பூந்து போய் பார்த்தா அதுக்கப்புறம் அவங்க கதவுலாம் ஓப்பன் பண்ணல, சும்மா இவங்க வந்து போய் மேலே கதவை மட்டும் தொட்டு கும்பிட்டு நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே நம்மளும் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் தொட்டு கும்பிட்டு ஸ்க்ரீனில் வந்து சிவன் இருந்துச்சு, அதை மட்டும் தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து கீழே இறங்கினோம். கீழே இறங்கும் போது நந்தியை சுற்றி வந்து செடியாக வச்சுருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்சில் வந்து அந்த செடி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்பலான்னு முடிவு பண்ணோம். கிளம்பலான்னு போனோம். அன்னதானம் வந்து கீழே போடுற இடம் வந்து இங்கே இருந்துச்சு. சரி எதுக்கும் போய் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு அன்னதானம் போடுறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணி உக்காந்துட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் அன்னதானமும் போட ஆரம்பித்தாங்க. அன்னதானம் போட்டு நான் கூட்டத்தில் போகலை, எங்கள் மாமாவே எனக்கும் சேர்த்து 2 பிளேட்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் நல்லா திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு மட்டும்தான் இருந்தேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். தக்காளி சாப்பாடு தான் போட்டாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே கூடார மாதிரி போட்டு கீழே வந்து நிறைய சேர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நான் 2 சேர் பிடிச்சி வச்சுருந்தேன். அப்புறம் நானும் எங்கள் மாமாவும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து வெளியில் போயிட்டோம். வெளியில் வந்ததுமே கடைங்களில் போய் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த சைடில் போனோம். இந்த சைடில் அந்த அளவுக்கு எந்த கடையும் இல்லை, 1-2 கடை தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி இந்த கோயில் முடிகிற வரைக்கும் போகலான்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கப்புறமா அந்தாண்ட தான் வந்து ராட்டினம் தூரி இதெல்லாம் போட்டு குழந்தைங்களாம் விளையாண்டுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ லேட்டாக வந்துச்சுன்றதுக்காக பார்க்காம விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் தட்டி விட்டு போயிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.